வணக்கம். நினைத்த காரியம் நிறைவேற வன்னிமரத்தடி விநாயகர் வழிபாடு. திருமணம் மற்றும் குழந்தை பேறு ஆகிய இரண்டும் எல்லோரது வாழ்விலும் மிக முக்கியமான தருணங்கள் ஆகும். ஒரு சிலருக்கு இவை எளிதில் அமைந்துவிடும், ஒரு சிலருக்கு தாமதப்படுவது வழக்கம். அப்படி தாமதப்படுபவர்கள் வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகரை மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் நீங்கும். பிள்ளை வரம் கொடுப்பதால் தான் பிள்ளையார் என்ற பெயரையும் பெற்றிருக்கின்றார். இந்த மூன்று நட்சத்திரங்களும் வரும் நாட்களில் தொடர்ந்து விநாயகரை வழிபட்டு வந்தால் தடைகள் அகன்று எண்ணங்கள் யாவும் எளிதில் ஈடேறும். மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.